இது வந்து ஒரு டிசி மோட்டார். இந்த டிசி மோட்டார் பாருங்க, 24 வோல்ட்ல ஒர்க் ஆகக்கூடிய ஒரு டிசி மோட்டார். இது ஒரே ஒரு panel, 24 volt 330 watts panel இருந்தால் மட்டும் போதும். இடையில வேற எதுவுமே தேவையில்லை. போருக்குள்ள இறக்க வேண்டாம், இல்லை கிணத்துக்கு உள்ள இறக்க வேண்டாம். மோட்டாரை எங்க நீங்க வைக்கணுங்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சு அங்கிருந்து நீங்க அவுட்லெட் எடுத்து அப்படியே நீங்க உள்ள இன்சர்ட் பண்ணிக்கலாம். அப்படிங்கும்போது உங்களுக்கு மாட்டுவதற்காகவும் இல்லை அதை வந்து டிஸ்மேண்டில் பண்ணுவதற்கும் மேன் பவர் ரொம்ப குறைவான மேன் பவர் ஆகும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே பாருங்க, இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், ஒரு அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஒரு நல்ல கண்டென்ட். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும். திறந்தோறு போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுக்கு கவனத்தை வந்துடும். ஒரு லேண்ட் இருக்கும், அதில் பாருங்கள் ஃபேம் ஹவுஸ் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க, இல்லைன்னா ஒரு வீடு கட்டியிருப்பாங்க. அந்த இடத்துல பாருங்கள் ஒரு எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துலையும் சரி பாருங்கள், இப்போ நம்ம வீட்டில் ஒரு அண்டர் கிரவுண்டில் ஒரு தொட்டி வச்சுருப்பாங்க. கார்பரேஷன் ஓட்டரோ இல்லை நம்ம தண்ணி வந்து லாரியில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஸோ அந்த தண்ணியை அந்த டேங்குக்குள்ளே வந்துடும். அந்த டேங்கில் இருக்க தண்ணியை வந்து நம்ம டே பை டே நம்ம தேவைப்படும் போதெல்லாம் மேலே டேங்க் இருக்கும் இல்லையா, அந்த டேங்கில் ஏற்றும். ஸோ அந்த மாதிரி இடத்துக்கும் பாருங்கள் இந்த மோட்டார் வந்து சூப்பராக பயன்படுது. இந்த மோட்டார் பாருங்கள், உங்களுக்கு ஜெட் மோட்டார் மாதிரி அதனுடைய ஃபங்க்ஷன் என்னமோ அதே மாதிரி தான். ஆனால் இதை பாருங்கள், இது வந்து ஒரு டிசி மோட்டார். இந்த டிசி மோட்டார் பாருங்கள், 24 வோல்ட்டில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு டிசி மோட்டார். இது ஒரே ஒரு panel, 24 volt 330 watts panel இருந்தால் மட்டும் போதும். இடையில வேற எதுவுமே தேவையில்லை. ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு எம்சிபி, அதாவது சுவிட்ச் மாதிரி அது வந்து ஒர்க் ஆகும். ஸோ நண்பர்களே பாருங்க, நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்பாங்க, எந்த ஹைட்டுக்கு எத்தனை மீட்டருக்கு இல்லை இது ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, இது வந்து 80 அடி வரைக்கும், ஒரு 80 ஃபீட் வரைக்கும் இது சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ கம்பெனிக்காரன் சொல்லியிருக்காங்க, நம்மளும் டெஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ நல்ல குவாலிட்டி மெட்டீரியல், நல்ல குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. டிசியில் ஒர்க் ஆகும். ஒரே ஒரு பேனல் இருந்தால் போதும். ஸோ நண்பர்களே, நம்ம நிறைய பேர் பாருங்க, நீங்கள் நம்மகிட்ட இதே மாதிரி 24 வோல்ட்டில் ஒர்க் ஆகக்கூடிய சப்மர்சிபிள் மோட்டார் இருக்குது. ஆனால் நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம சப்மர்சிபிள் பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடிக்கு நம்ம வந்து மோட்டாரில் நம்ம பைப் எல்லாத்தையும் உள்ள இறக்கியிருப்போம். ஸோ அதை பாருங்க, நம்ம ஏதாவது ஒரு சூழ்நிலை ஆச்சுன்னா நம்ம வந்து இந்த மோட்டாரை வெளியே எடுக்கிறதுக்கு ஒரு 2 to 3 members, அதாவது மேன் பவர் தேவைப்படுது. ஸோ அதனால அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி நீங்க யோசிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, இதுல ஒரு இன்லெட் ஒரு அவுட்லெட், அப்படியே நீங்க போர்ல வந்து ஒரு இதை போட்டு ஒரு லாக்கை போட்டு லாக் பண்ணிடுவாங்க. ஸோ யாரோட உதவியும் தேவையில்லை. ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம்னா நம்ம ஒரு ஆளே போதும், சூப்பராக ரெண்டு போல்ட் நட்டை கலத்திட்டு அப்படியே மோட்டாரை மட்டும் தனியாக எடுத்துடலாம். ஸோ அங்கேக்கு அப்படி இல்லை. அங்கே சப்மர்சிபிளை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் வெளியே எடுக்கிறதுக்கு ஒரு 2 to 3 numbers வேணும். அப்போ அந்த மேன் பவர் பாருங்க, ஒரு சின்ன வேலை வந்து அதனுடைய எக்ஸ்பெண்டிச்சர் எங்கேயோ போய் நிற்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல இதை நிறைய பேர் ப்ரிஃபர் பண்றாங்க. ஸோ உங்களில் யாரெல்லாம் பாருங்க, சின்ன லெவலில் ஒரு 100 அடி டெப்த்துக்கு நீங்க போர் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நிறைய பேர் பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு 1000 லிட்டர், ஒரு 2000 லிட்டர், ஒரு 3000 லிட்டர் வரைக்கும் நீங்க தண்ணி வந்து எடுக்கணும் போர்ல இருந்து அப்படின்னு நினைக்கிறவங்க பாருங்க, இந்த மாதிரி மோட்டாரை நீங்க சூப்பரா நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய பாருங்க, இதனோட இன்லெட் அவுட்லெட் பாருங்க, 1.5 இன்ச்சு. இதுல வந்து நீங்க இன்லெட்லயே இருக்குது, அவுட்லெட்லயே இருக்குது, 1.5 இன்ச். ஸோ அப்போ நல்ல உங்களுக்கு தண்ணி நல்லா ஃபாஸ்டா இருக்கும். நீங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு 1000 லிட்டர்ல இருந்து ஒரு 3000 லிட்டர் வரைக்கும் தினந்தோறும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு இந்த மாதிரி மோட்டாரை சூப்பராக பயன்படுத்திக்கலாம். அருமையான ரேட்டு யூடியூப் கஸ்டமருக்கா ஜஸ்ட் 4500 ருபீஸ். ஸோ நண்பர்களே பாருங்க, நீங்க நிறைய பேர் பாருங்க, ஒரு 5 ஏக்கர் 10 ஏக்கர் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஃபார்மிங்காக ஒரு ஃபார்மர் எனக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எனக்கு ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி இடத்துக்கு நீங்க கண்டிப்பா நம்மளை இதை சூஸ் பண்ண வேண்டாம். ஒரு நாளைக்கு காலையில ஒரு 1 ஹவர், மத்தியானம் ஒரு 1 ஹவர், ஈவினிங் ஒரு 1 ஹவர், 3 ஹவர்ஸ் எனக்கு ஓடுனா போதும், எனக்கு அதுவே போதும். நான் ரொம்ப ஒரு 1000 லிட்டர் டேங்க் வச்சிருக்கேன், 2-3 வச்சிருக்கேன், அதில் அதை ஃபில்அப் பண்ணிக்குவேன், அங்கேருந்து நான் வந்து என்னுடைய விவசாயத்துக்கு நான் யூஸ் பண்ணிக்குவேன் அப்படின்ட்டு யாரெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பான முறையில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது இல்லாமல் சின்ன லெவலில் ஒரு கோழி பண்ணை, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை அந்த மாதிரி வச்சிருக்கவங்க சூப்பராக பயன்படுத்திக்கலாம். ஸோ குறைந்த பட்ஜெட், அழகான அழகான குவாலிட்டியான ஒரு மெட்டீரியல் பாருங்க. உங்களுக்கு 24 வோல்ட்டு, உங்களுக்கு 330 வாட்ஸ் பேனலை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு எக்கனாமிக் பட்ஜெட் 4500 ரூபாய் மட்டுமே. பாருங்க, நீங்க போருக்குள்ள இறக்க வேண்டாம், இல்ல கிணத்துக்கு உள்ள இறக்க வேண்டாம். மோட்டார் எங்க நீங்க வைக்கணுங்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சு அங்கிருந்து நீங்க அவுட்லெட் எடுத்து அப்படியே நீங்க உள்ள இன்சர்ட் பண்ணிக்கலாம். அப்படிங்கும்போது உங்களுக்கு மாட்டுவதற்காகவும் இல்லை அதை வந்து டிஸ்மேண்டில் பண்ணுவதற்கும் மேன் பவர் ரொம்ப குறைவான மேன் பவர் ஆகும். ஸோ நண்பர்களே, ஒரு அமர்க்கலமான ஒரு அமைப்பு. இதை உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க சூப்பராக பயன்படுத்திட்டீங்க இந்த டிசி மோட்டாரை. ஸோ உங்களுக்கு ரேட் சொல்லிட்டேன், குவாலிட்டி சொல்லிட்டேன். இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகமா எனி டைம் கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. நேரிலே பாருங்க, தினந்தோறும் நம்ம வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி நான் அட்டன் பண்ணல அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப்ல ஹாய்னு சொல்லுங்க. நம்ம டீம் வந்து உங்க லைனுக்கு வந்துடுவாங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோட. நன்றி, வணக்கம்.